ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொசு வலை வாங்கியிருக்கோம்.
ஹாய் காய்ஸ்.
ஆர்டர் பண்ண கொசு வலை கிங் சைஸ். இதுக்கு கிங் சைஸ் பெட்ரூம்குள்ளனா இதெல்லாம் கொசு வலை யூஸ் பண்ணலாம். மொத்தம் 3 பேர் படுக்கலாம் இதில். வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இதோட ரேட் வந்து நான் ஃபைனலாக சொல்கிறேன் கடைசியில்.
ரேட்டு
ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கு. பேக்கிங்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க திறந்து பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையிலாம் இரும்பு எல்லாம் வச்சுருக்காங்க. என்ன இந்த கொசு உள்ளே போமானதில் இது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரி வாங்க இது எப்படி நான் யூஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் இது எப்படின்னு. வாங்க ஃபஸ்ட்டு வெளியே எடுக்கலாம்.
போங்க.
இப்போ நம்ம என்னங்க இது, அந்த டீக்கு வடி கட்டுவோம்ல அந்த மாதிரி இருக்கு.
இங்க இருக்கு, இங்க இருக்குடா.
கயர்லாம் ஏய் ஏய் ஐயோ ஐயோ என்ன படக்குன்னு விழுந்துருச்சுமா?
என்னடா இப்படி போச்சு?
ஏய் என்ன ரொம்ப இப்படி இருக்கு?
இதை வச்சு எப்படி நிற்க?
ஏன் அது சரி, அது இந்த
இதை வச்சு எப்படி நிற்க அப்படின்னு
அந்த கயிறு அப்படின்னா படக்குன்னு விரிஞ்சிருச்சுங்க. கடைசி பார்த்தா டீ வடிகட்டி மாதிரி தான் இருக்குது. என்ன இது வடிகட்டுறது மாதிரி இல்லை. இந்த டீ ரொம்ப பிடிக்கும், ஃபேமஸாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சொல்ல போனால் 3 பேர் படுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. டைட்டாக தான் இருக்கணும். உள்ளக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஏய், இருக்குடா.
ஓ இதுதான் இனிமேல் தான் ஆரம்பமே. இதாங்க நம்ம இது இப்படி தான் பண்ணுவாங்க போல. திரும்ப ஏய் இங்கிட்டு தாங்க திரும்புறது, இங்கிட்டு திரும்புறா பாரு, இங்கிட்டு தானே திரும்புறது. ஐயோ என்னங்க டென்ட்டோட பெருசாக இருக்கு. அதுக்கு கொசு வலையாக வாங்கிட்டு போயிடலாம் போலயே. கொசு வலை தான் ஆக்சுவலி இது டென்ட் மாதிரி தான் இருக்கு. வாங்க எப்படி நிற்க வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. டென்ட்டே தான்
ஜிப்பு சொல்லுங்க.
இருங்க ஃபஸ்ட் நான் உள்ளே போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. தூக்குடாத ராஜா உள்ளே போகிறேன். என்ன ஜிப்பு நல்லா இருக்கா? ஜிப்பெல்லாம் வச்சுருக்காங்க சைடில். இல்லை வா. ஆனால் இப்போ இப்படி ஏதாவது அசைஞ்சு படக்குன்னு கீழே விழுந்துடும். அப்புறம் தான் திருப்பி தூக்கத்தில் பார்த்துக்கோங்க. நல்லா தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் படிக்கணும்னா படிச்சுக்கலாம் நல்லா. இப்போ காலைல மாடியில் மட்டும் முக்கியமாக இப்போ கொசு கடிச்சிச்சுன்னா மாடியில் வந்து நீங்கள் இப்போ காலைல ஒரு 5:30ன்னு வச்சுக்கோங்களேன், 5:30க்கே விடிஞ்சிடும், 6 மணி விடிஞ்சிடும். இப்போ வந்து கரெக்டாக நம்ம இங்கே உட்காந்து டீ குடிக்கலாம், பால் குடிக்கலாம், படிக்கலாம். மைண்டில் ஏறும் படிக்கும்போது, காலையில் படிக்கும்போது. ஓகேவா? நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க எடுத்தோடனே ஒரு கொசு, எடுத்தோடனே ஒரு கொசுவை பாருங்க. இங்கே தெரியுதா இல்லையா உங்களுக்கு? ஒரு கொசு எடுத்தோடனே பார்த்து இந்த மாதிரி தான் அந்த கேப்புக்குள்ளே வராத மாதிரி இருக்கும் கொசு.
எங்க ப்ரோ? நானும்
பார்த்துக்கோங்க, தெரியுதா? அதுக்குள்ளே பறந்துருச்சு கொசு. இப்போ நாங்கள் இது போட்டோன்னா இந்த இங்கே வந்து சுற்றுது பாருங்க கரெக்டாக. வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. இங்கே கொசுங்க, எடுத்தோடனே கொசு.
பறந்துருச்சு.
இங்கே பாருங்க கொசுவை. இப்போ தெரியுதா? இது பவர்ஃபுல்லுன்னு. இந்த தம்பி அடிக்கிறான், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு கொசு.
இது எறும்பாங்க.
ஃபைனலி ஆனால் கொசு வந்து இதில் கன்ஃபார்ம் மாட்டிக்கிறோம். இப்போ வந்து நம்ம கொத்துனால கொசு உள்ளே வந்து வேணுமா எனக்கு தெரிஞ்சு இந்த கொசு வலைக்கு வந்து 5க்கு 2 பையன் தான் கொடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டையெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, கொசு வர கூட சான்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 5க்கு 2 கொடுக்கலாம். ஸ்ட்ரெச்சர்லாம் நல்லா தான் இருக்குது. வேணுமா நீங்கள் வந்து லோக்கல் கொசு வலைன்னா மேலே போட்டுக்கலாம், அதெல்லாம் நல்லாயிருக்கும். யா என்ன மாடி அப்படின்னா சும்மா சுருன்னு இருக்கும். மேலே படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காற்றும் அதுவும் இதுவுமே நல்லாயிருக்கும். அதான் காலையில் நம்மளுக்கு வந்து முழிப்பு வந்துடும். அது மாதிரி டீ படிக்கலாம் நல்லா. ஓகேவா? ஓகே, ஏதோ பரவாயில்ல, வாங்கிட்டோம். உங்கள்கிட்ட ஃபைனலில் சொல்கிறேன் ஒன்று, இதோட ரேட்டு வந்து 500 ரூபா. வந்து இது வந்து அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஒர்த்தே இல்லை சொல்ல போனால். ஆனால் ஓட்டையெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தெரியும். கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்களே பாருங்கள், கிட்டக்க பெருசு பெருசாக இருக்கா? கொசு கூட இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா? இப்போ கொசு இந்த கேப்பில் ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன், ஆளை காணோம். இப்போ வந்து நம்ம மடக்கி வச்சிடலாம். எப்படி ஜாலியாக நல்லா ரப்பர் மாதிரி தாங்க இருக்கு. நாங்களாம் கம்பிலே போடுவோம், எதுனா அசால்ட்டு.
எப்படி மடக்கிறது தெரியலையே.
ஆ இப்படிடா. இப்போ வந்து நாங்கள் வந்து மடக்கி வைக்க போகிறோம்.
பார்த்து மடக்குங்க இருக்கும்.
அவ்வளோ. ஏன் பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு? ஓகே காய்ஸ், பாய்.
ஓகே காய்ஸ்,
இந்த வீடியோ இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
அடுத்த பார்க்கலாம்.